உலோகங்களை காட்டிலும் காரமண் உலோகங்களுக்கு அதிக அளவில் நீரேற்றம் அடையும் பண்பு இருக்குது. ஓகேவா? முதல் தொகுதி தனிமம் கார உலோகங்கள், காரமண் உலோகங்கள் இரண்டாம் தொகுதி தனிமம். ஸோ அப்போ முதல் தொகுதி தனிமத்தை விட இரண்டாம் தொகுதி தனிமங்களுக்கு நீரேற்று ஆற்றல் அதிகம். ஓகேவா? காரமண் உலோகங்களில் கார உலோக அயனிகளின் நீரேற்று ஆற்றல் வந்து நீரேற்று ஆற்றல் வந்து கார உலோகங்களின் நீரேற்று ஆற்றலை விட அதிகம். ஓகேவா? முதல் தொகுதி தனிமத்தை விட முதல் தொகுதி தனிமங்கள் கார உலோகங்கள் lithium, sodium, potassium, rubidium, caesium, பிரான்சியத்தை தவிர பெர்லியம். ஓகேவா? Beryllium, magnesium, calcium, strontium, barium. சரி, இப்போ நீரேற்றும் ஆற்றல் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல் தொகுதி தனிமத்தை தனிமத்தை விட இரண்டாம் தொகுதி தனிமத்துக்கு என்னது அதிக நீ அதிகம். ஏன்னா அதிகமாக இதை நீரை எடுத்துக்கிட்டு நீரேற்றம் அடையும். ஓகேவா? உலோக அயனிகளில் நீரேற்று ஆற்றல் கார உலோக நீராற்றலை விட அதிகமாக இருக்குது. ஸோ உலோக அயனிகளில் அதிகமாக இருக்குது. காரமண் உலோகங்களின் அயனியாற்றும் ஆற்றல், காரமண் உலோகம்னா இதுதான் காரமண் உலோகம். ஸோ இரண்டாம் தொகுதி காரமண் உலோகம், முதல் தொகுதி கார உலோகம். ஸோ அப்போ இரண்டாம் தொகுதி தனிமங்களில் மேலிருந்து கீழாக வரும்போது நீர் என்ன ஆகுது அப்படின்னா கார உலோக அயனிகளின் நீரேற்று ஆற்றலை விட அதிகமாக இருந்துச்சு. கார உலோகங்களை போன்றே காரமண் உலோகங்களுக்கும் தொகுதியில் அணு ஆரம் என்னாகுது? அணு ஆரம் அதிகரிக்கிறது. தொகுதியில் அணு ஆரம் அதிகரிக்கிறது. அணு ஆரம் அதிகரிக்க அதிகரிக்க நீரேற்றும் ஆற்றல் குறையும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பெர்லியத்துக்கு நீரேற்றும் ஆற்றல் அதிகம். ஏன்னா இதனுடைய உருவளவு சிறியது, பெர்லியத்தினுடைய உருவளவு சிறியது. மெக்னீசியத்தினுடைய பெர்லியத்தினுடைய மெக்னீசியத்தினுடைய உருவளவு அதை விட அதை விட பெருசு. கால்சியம் பெருசு, ஸ்ட்ரான்சியம் ரொம்ப பெருசு, பேரியம் ரேடியம் வந்து பார்க்குறீங்க ரொம்ப ரொம்ப பெருசு. ஸோ உருவளவு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அதனால் நீரேற்றும் ஆற்றல் குறையும். நீர் நீரேற்றும் ஆற்றல் குறையும். அந்த தொகுதி வைஸ் மட்டும் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு கார உலோகங்களை ஒப்பிடும்போது காரமண் உலோகங்களுக்கு நீரேற்றும் ஆற்றல் அதிகம். பட் அந்த தொகுதி வைஸ் மட்டும் பார்க்குறீங்க, beryllium, magnesium, calcium, strontium, radium மட்டும் பார்க்கும்போது அதிக நீரேற்றும் ஆற்றல் உடையது எது அப்படின்னா அதிக நீரேற்றும் ஆற்றல் உடையது எது அப்படின்னா பெர்லியம். ஸோ அதை விட குறைவு மெக்னீசியம், அதை விட குறைவாக இருக்கிறது கால்சியம், ஸ்ட்ரான்சியத்துக்கு அதை விட குறைவு, ரேடியத்துக்கு மிகவும் குறைவு எது?
ஓகேவா? ஃபஸ்ட்டு நல்லா beryllium, magnesium, calcium, strontium, barium, அப்புறம் ரேடியம். ஸோ அப்போ ரேடியத்தை விட்டுட்டு சொல்லலாம், பேரியத்துக்கு பேரியத்துக்கு மிக மிக குறைவு. ஓகேவா? எஸ், எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெக்னீசியம் குளோரைட், கால்சியம் குளோரைட் ரெண்டையும் எடுத்துக்கிறோம். மெக்னீசியம் குளோரைடு வந்து எப்படி இருக்குன்னா எம்ஜிசிஎல் டூ சிக்ஸ் ஹெச் டூ ஓவாக இருக்குது. கால்சியம் குளோரைடு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் குளோரைடு சிக்ஸ் ஹெச் டூ ஓவாக இருக்குது. ஓகேவா? எஸ். ஸோ ரெண்டுடைய நீர் நீரேற்று சேர்மங்களாக காணப்படுது. ஆனால் சோடியம் குளோரைடும் பொட்டாசியம் குளோரைடும் இந்த மாதிரி ஹைட்ரேட்டுகளை தருமானா தராது. இப்போ கார உலோகங்களோடு ஒப்பிடும்போது காரமண் உலோகங்களுக்கு நீரேற்றும் ஆற்றல் அதிகம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்து எலக்ட்ரான் கவர்த்தன்மை. ஸோ எலக்ட்ரான் கவர்த்தன்மை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் ஸ்டூடெண்ட்ஸ். தொகுதியில் இப்போ வந்து இரண்டாம் தொகுதி தனிமம் beryllium, magnesium, calcium, strontium, barium, radium. So இதில் மேலிருந்து கீழே வரக்கூடிய தொகுதியில் எலக்ட்ரான் கவர் அணு ஆரத்தை தவிர, தொகுதியை பொறுத்தீங்க அப்படின்னா அணு ஆரத்தை தவிர எல்லா பண்புகளும், ஓகேவா, எலக்ட்ரான் கவர்த்தன்மை, எலக்ட்ரான் நாட்டம், எல எலக்ட்ரான் நாட்டம், ஓகேவா, அயனியாக்கும் ஆற்றல் எல்லாமே என்னாகும்? தொகுதியில் தொகுதியில் குறையும். தொகுதியில் தொகுதியில் என்னாகும்? குறையும். ஓகேவா? ஸோ இப்போ கார இப்போ கார உலோகங்களை போன்றே காரமண் உலோகங்களுக்கும் தொகுதியில் மேலிருந்து கீழாக வர வர எலக்ட்ரான் கவர்த்தன்மை மதிப்பு குறையும். சரி, அடுத்து சுடரில் தரும் நிறம் தருதல். நமக்கே தெரியும் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்ன நிறத்தை தருதுன்னு தெரியும், இருந்தாலும் பார்த்துக்கலாம். இந்த கார உலோக உப்புக்களை எடுத்துக்கிட்டு, காரமண் உலோக உப்புக்களை எடுத்துக்கிட்டு நாம் என்ன பண்ணுறோம்? ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தில் தே வைக்கிறோம். ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நல்லா கவனிக்கணும். இந்த மாதிரி கார உலோகத்தை எடுத்துக்கிறீங்க. ஒரு கண்ணாடி தட்டில் கார உலோகத்தை எடுத்துக்கிறீங்க. இந்த கார உலோகத்தில் என்ன பண்ணுறீங்க? ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போட்டு வச்சுக்கிறீங்க. அதில் இந்த கார உலோகத்தை கொஞ்சம் போட்டு ஓகே நல்லா கலக்குறீங்க, மிக்ஸ் பண்ணிக்கிறீங்க. இதை எடுத்துக்கிட்டு போய் எதில் காமிக்கிறீங்க? புன்சன் சுடரில் காமிக்கிறீங்க. ஸோ இதை எடுத்துக்கிட்டு போய் இந்த பேஸ்ட்டை இதில் காமிக்கும்போது ஒன்று ஒன்றும் ஒரு பிளாட்டினம் கம்பி பிளாட்டினம் கம்பியை பயன்படுத்தி சுடரில் காமிக்கிறீங்க. என்னென்ன நிறத்தை கொடுக்குதுன்னு பாருங்கள், அதனுடைய அலைநீளம் பாருங்கள். ஓகேவா? எஸ், ரொம்ப important one mark question, very very important one mark question students. ஒரு ஒரு எக்ஸாம்லையும் கேட்கக்கூடிய ஒன் மார்க் கொஷின். கால்சியம் என்ன பண்ணுவோம்னா செங்கல் சிவப்பு நிறம். நீங்கள் எங்கே செங்கல் சிவப்பு நிறம் பார்த்தாலும் அது கால்சியம். செங்கல் பார்க்கும்போது ஞாபகம் வரணும், செங்கல் சிவப்பு கால்சியம். ஸோ அதனுடைய அலைநீளம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பிக் நானோமீட்டர். ஸ்ட்ரான்சியம், ஸ்ட்ரான்சியம்ங்கிறது கிரிம்சன் சிவப்பு, அதனுடைய அலைநீளம் எட்நூத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பிக் நானோமீட்டர். பேரியம்னாவே நமக்கு என்ன வரணும்? பச்சை. பேரியம் பச்சை கலர் பார்க்கும்போதெல்லாம் ஆப்பிள் பச்சை, பச்சை ஆப்பிள் இருக்கு இல்லையா, அந்த கலரை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியணும்? பேரியம்னு தெரியணும். கிரிம்சன் சிவப்பு பார்த்தா ஸ்ட்ரான்சியம்னு தெரியணும். பேரியம் பச்சை, பேரியம் வந்து ஆப்பிள் பச்சை, அதனுடைய அலைநீளம் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பிக்கோமீட்டர். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகேவா?
பாருங்க, சுடரில் என்ன ஆகுது, ஏன் சுடரில் பாருங்கள் கொடுத்துருக்காங்க. கால்சியத்தினுடைய நிறம் வந்து செங்கல் சிவப்பு, ஸ்ட்ரான்சியம் கிரிம்சன் சிவப்பு, ஆப்பிள் பச்சை, பேரியம். சரி, இது ஏன் இப்படி உருவாகுது? நம்ம அங்கே சொன்ன ரீசனே தான் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம நெருப்பில் காமிக்கும் போது என்ன ஆகும்னா, இதன் இணைதிறன் கூட்டு இதனுடைய இணைதிறன் கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு என்ன? என்எஸ் டூ. இதனுடைய இணைதிறன் எலக்ட்ரான் அமைப்பு என்எஸ் டூ. இணைதிறன் கூட்டில் இருக்கிற எலக்ட்ரானை என்ன பண்ணிடும் அப்படின்னா, இது வெப்பத்தை உறிஞ்சிக்கும். வெப்பத்தை உறிஞ்சிக்கிட்டு ஓகேவா கிளர்வு ஆற்றல் நிலைக்கு போகும். சாதாரண ஆற்றல் நிலையிலிருந்து மேலே ஜம்ப் ஆகும், கீழே குறைந்த ஆற்றலிருந்து உயர்வான ஆற்றலுக்கு போகும். அப்படி போகும்போது என்ன ஆகுதா, போயிட்டு ஓகேவா எலக்ட்ரான் இப்போ இங்கே இருக்குது, இது நீங்கள் என்எஸ் டூ அப்படின்னு இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இதில் இப்போ என்ன இருக்குது, என்எஸ் டூன்னு இருக்குது. ஓகேவா, இந்த என்எஸ் டூவில் என்எஸ் டூன்னு எலக்ட்ரான் கிடையாற்றல் மட்டத்தில் இருக்குது. கீழே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வெப்பப்படுத்துறீங்க. இப்படி வெப்பப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, இதில் இருக்கக்கூடிய இணைதிறன் எலக்ட்ரான் உயர் ஆற்றல் மட்டத்துக்கு போகும். உயர் ஆற்றல் மட்டத்திலிருந்து மறுபடியும் திரும்ப இப்படி வரும். ஸோ மறுபடியும் கீழே வரும்போது என்ன ஆகும்னா, அது உறிஞ்சிய ஆற்றலை ஒளியாக வெளியிடும். கூடுதலான ஆற்றல் இருக்கும் இல்லையா, அந்த கூடுதலான ஆற்றலை எப்படி வெளியிடும், ஒளியாக வெளி அலை ஒளியாக உமிழும். ஸோ இப்படி ஒளியாக உமிழும் போது என்ன ஆகும்னா, நிறத்தை உருவாக்கும், நிறத்தை உண்டாக்கும். கட்புலனாக ஒளியில நமக்கு பார்க்கும்போது நிறம் நமக்கு தெரியும். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஓகே, அடுத்து பாருங்க, காரமண் உலோகங்களின் நிறச்சுடர்கள். ஸோ பெர்லியத்திற்கு முரண்பட்ட பண்புகள் பார்க்கலாம். பெர்லியத்தினுடைய முரண்பட்ட பண்புகள் ரொம்ப ரொம்ப important two mark question students. So பெர்லியத்தில் beryllium நம்ம இரண்டாம் தொகுதி தனிமம் காரமண் உலோகத்தில் என்னென்ன இருக்குன்னா beryllium, magnesium, calcium, strontium, barium, ரேடியம்னு தனிமங்கள் இருக்குது. ஸோ இதில் தனிமங்களில் பெர்லியத்துக்கு மட்டும் அதனுடைய பண்புகள் என்ன ஆகுதுன்னா வித்தியாசமாக இருக்குது. அது ஒரு டூ மார்க் கொஷின், ரொம்ப ரொம்ப important two mark question students, கவனிங்க. இதனுடைய உருவளவு சிறிய உருவளவு, அதிக முனை உறுத்தும் திறன். ஓகேவா, மெக்னீசியத்தினுடைய உருவளவு ரொம்ப சிறியது. ஸோ அதிக முனை உறுத்தும் திறன், முனை உறுத்தும் திறனா எதிர் அயனியை போய் தாக் எதிர் அயனியோட சேர்றது. பெர்லியம் குளோரைடு அப்படின்னா சிஎல் டூவை முனைவுறுத்தும் திறன் இந்த பெர்லியத்துக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ பெர்லியம் சிஎல் பெர்லியம் குளோரைடுன்னு இருந்துச்சுன்னா இங்கே குளோரினை வந்து என்ன பண்ணும்னா இந்த பெர்லியம் அதிகமாக முனைவுறுத்தும். ஓகேவா, மற்ற காரமண் உலோகங்களோடு ஒப்பிடும்போது இதனுடைய எலக்ட்ரான் கவர்த்தன்மை இதுக்கு எலக்ட்ரான் கவர்த்தன்மையும் அயனியாக்கும் ஆற்றலும் பெர்லியத்துக்கு அதிகம். நாம் தான் சொல்லியிருக்கோமே ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ தொகு தொகுதியில் மேலிருந்து கீழாக வரக்கூடிய தொகுதியில் அயனியாக்கும் ஆற்றல் குறையும். மேலிருந்து இந்த மாதிரி மேலிருந்து கீழே வரும்போது ஓகேவா, ஸோ மேலேருந்து கீழே வரக்கூடிய தொகுதியில் அயனியாக்கும் ஆற்றல், எலக்ட்ரான் ஆட்டம் எல்லாமே குறையும். பட் மேலே இருக்கக்கூடிய பெர்லியத்துக்கு அதிகமாக இருக்கும். ஓகேவா, ஸோ அதனால தான் செகண்ட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. மற்ற காரமண் உலோகங்களோடு ஒப்பிடும்போது அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை மற்றும் அயனியாக்கும் ஆற்றலை எது பெற்றுள்ளது அப்படின்னா இந்த காரமண் உலோகங்கள் பெற்றிருக்கு. சரி, இணைதிறன் கூட்டில் காலியான டி ஆர்பிட்டால்கள் இருக்குதானா பெர்லியத்தில் கிடையாது. ஏன்னா பெர்லியத்தினுடைய பெர்லியத்தில் கிடையாது ஸ்டூடெண்ட்ஸ். பாருங்கள், பெர்லியத்தினுடைய அணு எண் வந்து பெர்லியத்தினுடைய அணு எண் நாலு, எலக்ட்ரான் அமைப்பு one s two two s two. So இப்போ இணைதிறன் கூட்டில் எஸ் ஆர்பிட்டால் மட்டும்தான் இடம் பெற்றிருக்குது. டி ஆர்பிட்டால் டி ஆர்பிட்டாலே கிடையாது. டி ஆர்பிட்டால் இருந்தால் தானே அது காலியாக இருக்கான்னு சொல்ல முடியும். ஸோ இணைதிறன் கூட்டில் காலியான டி ஆர்பிட்டால்கள் காணப்படுவதில்லை. ஸோ இதெல்லாம் வந்து பெர்லியத்தினுடைய முரண்பட்ட பண்பு. இரண்டாம் தொகுதி தனிமங்களில் மற்ற தனிமங்கள்ல இருந்து பெர்லியத்தினுடைய தனித்துவமான பண்பு கொடுத்துருக்காங்க. இது ஒரு டூ மார்க் கொஸ்டின் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். புரியுதா?